என் வாழ்க்கைய நான் நல்லா வாழ்றதுக்கு கடவுள் எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டாரு, ரெடி பண்ணி வச்சுட்டார். காலையில எழும்பும் போது எப்படி எழும்புங்க, இன்னைக்கு என்ன வேணுமோ எனக்கு ரெடியா இருக்குதுங்க. அப்ப கடவுளும் என்ன சொல்றாரு, எல்லாம் ரெடியா இருக்குதுங்க. இப்போ ஒன்னே ஒண்ணுதான், are you ready அப்படிங்கிறாரு. பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்ணை ப்ரீ அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறார். உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய ப்ரீ அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறார். உங்க பிசினஸ்க்கு நல்ல வாடிக்கையாளரை அவர் அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறார். உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை அவர் அரேஞ்ச் பண்ணி வைத்திருக்கிறார். 2022ங்கிறது என்னன்னா, கடவுள் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற வருஷம். எல்லாம் எனக்காக ரெடியா இருக்கு, இப்பவுமே சொல்லிக்கோங்க. அதனால ஒண்ணு நம்புங்க, ஒரு நல்ல வாழ்க்கை நான் வாழுவேன். அந்த நல்ல வாழ்க்கை எப்படி இருக்கும்னா, 4 பேருக்கு உதவுற ஒரு வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நான் வாழ்றதுக்கு எல்லாமே ரெடியா இருக்கு அப்படி சொல்லிடு. சில நேரத்துல உங்களுக்கே வாழ்க்கையில நம்ம என்ன ஒரு பிளான் இல்லாம இப்படி வாழ்ந்துட்டோமேன்னு உங்களுக்கு ஒருவேளை சோர்வுகள் இருந்தா கூட, ஒருவேளை நான் ஒன்னும் பெருசா பிளான் பண்ணாம வந்திருக்கலாம். ஆனா எனக்காக ஒருவர் ஒரு திட்டத்தை போட்டு வைத்திருக்கிறார். எனக்காக சில ப்ரீ அரேஞ்ச் அவர் பண்ணி வைத்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானுடைய வேலையே என்னவா, தேவன் இப்படி உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வச்சதை உங்களுக்கு வெளிப்படுத்துறது, வெளிப்பாட்டின் ஆவியானவர். நீங்க எந்த தேசத்துல பிறக்கணும், எந்த மாதிரியான ஒரு பின்னணியில வரணும், எல்லாத்தையும் அவர் வச்சது மட்டும் இல்ல, நீங்க குடியிருப்புற எல்லைய கூட அவர் முன் குறித்து வச்சிருக்கிறாங்க. இதை விட வேற என்ன சொல்றது உங்களுக்கு? எனக்காக ஒரு நல்ல வீட்டை அவர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். உங்களுக்காக ஒரு நல்ல பிசினஸ் அவர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். ஒரு நல்ல மன வாழ்க்கையை அவர் ஆயத்தம் செய்து வைத்திருக்கிறார். அப்போ காட் ஸ்டைல் நமக்கு தெரியுது, ஆண்டவர் எப்படி கிரியை செய்யறாருன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஒரு அழகா ஒரு மாஸ்டர் பிளான் பண்றாரு, அழகா ஒரு ப்ரீ அரேஞ்ச்மெண்ட் என்ன பண்றாரு செய்யறாரு, முன் ஆயத்தத்தை அவர் என்ன பண்றாரு செய்கிறார். ஈசாக்க பலியிட சொல்றாரு. ஈசாக்க எடுத்துட்டு போறான் அந்த மோரியாங்கிற மலை மேல. அப்ப அதுதான் அந்த முன் ஆயத்தம் நம்ம சொல்ற. தேவன் குறித்த அந்த இடத்துக்கு அவன் என்ன பண்றான், போறான். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. சில நேரம் காட் அப்பாயிண்ட் பண்ண பிளேஸ், காட் அப்பாயிண்ட் பண்ண டைம்னு உங்க வாழ்க்கையில வரும் பொழுது அது வர பார்க்காத காரியங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்ப ஈசா கேக்குறான், அப்பா பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே? அப்ப ஒண்ணு சொல்றான், தேவன் அதை பார்த்து கொள்வார். இவன் மலைக்கு போகும்போது புள்ள மட்டும்தான் தெரியுது, ஆனா மலைக்கு இந்த பக்கம் தேவன் ஒரு ஆட்டுக்குட்டிய பின்னாடி அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். நீங்க முன்னாடி போகும்போது உங்களுக்காக ஆயத்தம் செய்து வைக்கப்பட்ட அந்த நன்மை இன்னொரு சைடு மேல ஏறி வந்துகிட்டு இருக்கிறது. அதுதான் தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ண காரியமாக இருக்கு.
சில நேரம் உங்களுக்கு தெரியல what's happening in my life. நான் சொல்றேன், the other side of mountain, இந்த மலைக்கு அந்த பக்கம் உங்க கண்ணுக்கு தெரியாத விதத்தில கர்த்தர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணின அந்த நன்மை மேலே ஏறி வருகிறது.